வருஷமாக நடந்துட்டு இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உங்களுக்கும் இது தெரியலன்னா ஆச்சரியமா இருக்கும். கோயம்புத்தூர்காரங்களா இருந்தால் ஆமா எங்கள் ஊர் தான் சொல்லி காலர் தூக்கி விட்டு சொல்லுவீங்க. பட் எனிவே, இந்த இதுக்கு பின்னாடி இருக்கிற இதிகாச கதை என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹிஸ்ட்ரிக்குள்ள வர ஆரம்பிப்போம். மித்தாலஜிக்கல் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து இந்த இடத்துல ஒரு மலையில வந்து ஒரு சோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற சிவனா தான் இருக்காரு. அதாவது இந்த சுயம்புலிங்கம் வந்து ஒரு சோகத்தை உருவான லிங்கம்னு சொல்றாங்க. அண்ட் இந்த மலைக்கு வந்து எப்படி சபரிமலைக்கு வந்து பெண்கள் வந்து அவங்களோட பிரைம்ல இருக்கிறப்போ போகக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி இந்த மலைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லப்படக்கூடிய நம்பிக்கைகள் இருக்குது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து கன்னியாகுமரிக்கும் இந்த கதைக்கும் கூட ஒரு லிங்க் இருக்குது. கன்னியாகுமரியில இருக்கிற மூக்குத்தி அம்மனுக்கும் இங்க இருக்கிற சுயம்புலிங்க சிவனுக்கும் வந்து ஒரு சம்பந்தம் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற அம்மன் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு சிவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி காத்திருந்ததாகவும், சிவன் வந்து சரி அவங்களை திருமணம் செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணி வரலான்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்க ரொம்ப நாளாக காத்திருந்து அவங்க வரலங்கிறத வந்து அவங்க உயிரை மாய்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுற கதையாகவும், அதுக்கப்புறம் சிவன் வந்து நம்மளுக்காகவே ஒருத்தங்க காத்திருந்து உயிரை மாய்த்துக்கிட்டாங்கிற ஒரு சோகத்துல வந்து தஞ்சம் புகுந்து ஒரு இடத்துல வந்து அவங்க எப்பா எல்லாரையும் விடுங்கடா, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சோகத்துல வந்து ஆடுனா ஒரு பர்டிகுலர் இடம். சிவதாண்டவம் வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறப்ப ஆடும்பாங்க. பட் இவங்க சோகத்துல வந்து ஆடி அசர்ந்து உலகத்திலிருந்து நான் அன்டச்டாக இருக்கணும், எல்லாரும் விட்டுருங்க, நான் நிம்மதியா இருக்கேன்னு சொல்லி போய் தஞ்சம் புகுந்த இடம் தான் வந்து இந்த வெள்ளியங்கிரி மலை அப்படின்னு சொல்றாங்க. இது வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருக்கு. அண்ட் நான் சொன்ன மாதிரி இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இதுதான் இதுக்கு முன்னாடி இருக்கிற கதை. ஸோ அவரே வந்து ஒரு லவ் ஃபெயிலியர்ல போய் உட்காந்துருக்காரு. அவரே வந்து நினைச்ச போனால் கல்யாணம் பண்ண முடியலங்கிற சோகத்தில் இருக்காருங்கிறதுனால மற்ற பெண்கள் வந்து பிரைம்ல வந்து ஜென்ரலாக அங்கே வர வேணாங்கிறது வந்து இங்கே இருக்கிற மக்களோட நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்குது. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மலையை பற்றி பேச ஆரம்பிப்போம். 7 மலைன்னு சொன்னேன்ல. So you start from down and you cross 7 hills. நம்ம அதுக்கப்புறம் தான் மேலே போய் ரீச் ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் மலை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டீப்பான படிகள் கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா பயங்கர சூடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதில் ஃபேசினேட்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7 மலையுமே மேலே ஏற ஏற இது வந்து ஒரு சாலிடாக ஒரு 6 to 10 hours trek ஒவ்வொருத்தவங்களோட ஃபிசிக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்கிறாங்க. அது மேலே போக போக பார்த்தீங்கன்னா கீழே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பொட்டல் காடாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் வந்து ஒரு மலை வந்து மேலே போகிறப்போ கம்ப்ளீட்டாக சோலையாக மாதிரி மரங்கள் எல்லாம் நிறைஞ்சு தண்ணி வந்து அவ்வளோ கோல்டாக இருக்குன்னு சொல்கிறது வந்து நம்மளுக்கே கேட்கறதுக்கு, இந்த ட்ரெக்கிங் பண்ணுறவங்களுக்கு, மலைகள் இயற்கையெல்லாம் பிடிக்கிறவங்களுக்கு கேட்கறதுக்கே கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. பட் எனிவே, இதோட முதல் மலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மலை தான். அந்த இடத்துல வந்து ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதை தாண்டி நம்ம போனோம், ரொம்ப வெயில் அடிக்கும், ஒரு பேசிக்காக தான் இது ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது மலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வழுக்கு பாறை நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்லாப்பியான ஒரு ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் திடீர்னு நிறைய வந்து பெப்பர் ட்ரீஸும் பயங்கரமாக வந்து பேம்பூ ட்ரீஸும் இருக்குங்கிறாங்க. ஸோ மிளகு மரங்களும் பேம்பு, ஸோ மூங்கில் மரங்களும் நிறைய இருக்கிறது வந்து ரெண்டாவது லேயர். இது வந்து நம்ம ஊருக்குள்ள கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு எனக்கு இது கேட்கறது. நான் சொன்ன மாதிரி அது போனதில்லை, கேள்விப்பட்ட விஷயம் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைத்தட்டி சுனை அப்படின்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது சுனைனா வந்து இந்த மலை